என்னது, சிஎஸ்கேவோட கோச் Stephen Fleming வந்து இந்தியாவோட கோச் ஆக போறாரா? நிஜமாவா சொல்றீங்க? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு சில தகவல் வந்துகிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த T20 world கப்போட ராகுல் டிராவிட் வந்து கோச்ல இருந்து விலகி அதுக்கப்புறம் புது கோச் வந்து வரப்போறாரு. இதனால வந்து புது கோச்சுக்கான அப்ளிகேஷனை வந்து பிசிசிஐ வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சமயத்துலதான் ஒரு சில நியூஸ் என்ன வந்துட்டு இருக்குன்னா, அடுத்து இந்தியன் கிரிக்கெட் டீமை லீட் பண்ண போறது வந்து Stephen Fleming தான், இவர் தான் அடுத்து இந்தியாவோட புது கோச் ஆக போறாருன்னு சொல்லிட்டு ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இதுக்கு வந்து ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, அந்த மாதிரி Stephen Fleming வந்து இந்தியாவோட கோச் ஆனாரு அப்படின்னா உண்மையிலே இது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா Stephen Fleming வந்து 2009ல இருந்து சிஎஸ்கேக்கு கோச்சா வந்திருக்காரு. இவரோட அண்டர்ல சிஎஸ்கே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. 5 தடவை கப் அடிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஒரு சில தடவை தான் வந்து பிளே ஆஃப்க்கு போகாம இருந்திருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் பிளே ஆஃப்க்கு போய் மாஸ் காட்டியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி Stephen Fleming வந்து இந்தியாவை லீட் பண்ணும்போது அவருக்கு அண்டர்ல இந்தியன் கிரிக்கெட் டீமும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதனால Stephen Fleming வந்து கோச்சா வந்தா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம நமக்கு வந்து ஃபாரின் கோச் எப்பயுமே ராசியா தாங்க வந்து இருந்திருக்காங்க. 2011ல வந்து பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவோட பிளேயரான கேரி கிறிஸ்டைன் வந்து நமக்கு கோச்சா இருந்து அந்த சமயத்துல நம்ம வந்து வேர்ல்டு கப்பை வந்து வின் பண்ணோம். அதனால Stephen Fleming வந்து அவரோட அண்டர்ல ஒரு கப்பை வந்து வின் பண்ணணும்ப்பா, நமக்கு ஃபாரின் கோச் வந்து ராசி தானே, அதனால இவரையே வந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு Stephen Fleming ஒத்து வராரா அப்படின்றதாங்க வந்து தெரியல. ஏன்னா ஸ்டீஃபன் பிளமிங்கை பொறுத்த வரைக்கும் ஃபாரின் கோச்சா வந்து இருக்கிறனால அவருக்கு ஒரு சில தடங்கள் வந்து வரலாம். ஏன்னா நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கோச்சா வந்து லீட் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சில கண்டிஷன்ஸ் வந்து இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல 10 மாசம் வரைக்கும் நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் கூட டிராவல் பண்ணணும், அவங்கள கைட் பண்ணிக்கிட்டே வந்திருக்கணும். ஆனா இவர் வந்து ஒரு ஃபாரின் கோச்சா வந்து இருக்கிறனால 10 மாசம் வந்து நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் கூட வந்து டிராவல் பண்ண முடியுமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தெரியல. ஒருவேளை இந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒத்து வந்து ஓகே சொன்னாரு அப்படின்னா கண்டிப்பா Stephen Fleming வந்து நம்ம இந்தியாவோட கோச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்த கேட்டவொடனே தோனி ஃபேன்ஸ் எல்லாம் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, சரிப்பா Stephen Fleming வந்து சிஎஸ்கே விட்டு இந்தியாவோட கோச்சா வந்து போயிருவாரு, அப்ப சிஎஸ்கே வழி நடத்த தோனி வந்துருவாரா, தோனி வந்து சிஎஸ்கேவோட கோச்சா மாறிடுவாரான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே அந்த மாதிரி ஆறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்திருக்குங்க. ஏன்னா இதுதான் தோனியோட கடைசி சீசன் அப்படின்னு வந்து நம்ம சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ தோனி வச்சிருக்கிற பாடி கண்டிஷனுக்கு வந்து அடுத்த சீசன்லாம் வந்து கண்டிப்பா தோனி வந்து விளையாட மாட்டாரு. தோனி போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், சிஎஸ்கேவோட பிராண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாக வந்து ஆரம்பிச்சிரும். தோனினாலதான் இந்த அளவுக்கு சிஎஸ்கேவோட பிராண்ட் வேல்யூ வந்து இருக்கு. அதை அப்படியே மெயின்டைன் பண்ணணும்னு சிஎஸ்கே நினைச்சாங்க அப்படின்னா சிஎஸ்கேவோட கோச்சா தோனியை வந்து கொண்டு வரலாங்க. அந்த மாதிரி கொண்டு வந்தாங்க அப்படின்னா தோனிக்கும் சிஎஸ்கேக்கும் ஒரு கனெக்ட் இருந்துகிட்டே இருக்கும். தோனி ஃபேன்ஸும் பயங்கர குஷியோட எப்பயும் போல சிஎஸ்கேக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இதை வந்து சொல்லும் போது தோனி ஃபேன்ஸ் ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், ஏன்பா சிஎஸ்கேக்கு கோச் ஆறதுக்கு தோனியை வந்து இந்தியன் கிரிக்கெட் டீமோட கோச்சாவே ஆக்கிட்டு போலாம்ல, அவர் எத்தனை கப்பு வாங்கி கொடுத்துருக்காரு, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ல அப்படின்னு வந்து கேட்கலாம். ஆனா தோனிக்கு வந்து அந்த மாதிரி வாய்ப்பு கொடுக்கலாங்க. ஆனா தோனி அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை, இப்ப வரைக்கும் அவர் ஒரு ஆக்டிவ் பிளேயரா தான் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஆக்டிவ் பிளேயரா இருக்கிறவங்களுக்கு வந்து கோச் பதவி வந்து கொடுக்க மாட்டாங்க. ஒருவேளை அந்த மாதிரி தோனியை வந்து நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமோட கோச் ஆக்கணும் அப்படின்னா அவர் வந்து சிஎஸ்கேவோட கோச்சா இருந்து அவருக்கு அண்டர்ல சிஎஸ்கே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து நிறைய தடவை கப்படிச்சு மாஸ் காட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப வந்து நம்ம தோனியை இந்தியன் கிரிக்கெட் டீமோட கோச்சா வந்து கொண்டு வரலாம். ஆனா இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா அவர் ஃபர்ஸ்ட் வந்து சிஎஸ்கேவோட கோச்சா வந்து வரணும். இதை தான் தோனி ஃபேன்ஸ் வந்து விரும்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.